Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று திடீர் திருப்பம் தரும் நாள். ஆம் செல்லமே, கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. இதோ உன் சாயப்பா உன் வீடு நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன். என்னை வரவேற்க தயாராக இரு. எப்படி இந்த காரியத்தை நடத்தப் போகிறேன் என்று கண்ணீர் மல்க என் பாதத்தில் விழுந்து அழுகிறாய். பொறுமை காத்திரு, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு. இதோ வந்துவிட்டேன் என் செல்லமே. நான் இருக்கும்போது நீ ஏன் கண் கலங்குகிறாய்? நான் இருக்கும்போது என் செல்லப்பிள்ளை கண் கலங்கலாமா? உன்னுடைய காரியத்தை எல்லாம் நல்லபடியாக முடித்து தரத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் தந்து உன்னை வழி நல்வழிப்படுத்த அப்படி என்று சொல்வதற்காகத்தான் உன்னிடம் நான் வந்து கொண்டிருக்கிறேன். உன்னை எந்த சூழ்நிலையிலும் கைவிட மாட்டேன். சாயப்பா, நான் உழைக்கிறேன், முயற்சிக்கிறேன், பின் ஏன் என்னால் வெற்றி அடைய முடியவில்லை என்று என்னிடம் கேட்கிறாய். உன்னுடைய உழைப்பும் முயற்சியும் உண்மைதான். ஆனால் வெற்றி என்னும் பூக்களை பறிக்க சில முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். உன்னை நல்லபடியாக உயர்த்துவேன். படிப்படியாக உயரப்போகிறாய், அதுதான் முக்கியம். படிப்படியாக முன்னேற வேண்டும். மீண்டும் உன் கைதான் ஓங்கப் போகிறது. உன்னுடைய ஆசைகள், எண்ணங்கள் அனைத்தும் மீண்டும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் நிறைவேற உனக்கு உன் சாயப்பா நான் பக்கபலமாக இருப்பேன். உன் வாழ்க்கை வளமாகும். இந்த உலகமே ஒரு மாயையான உலகம் என் செல்லமே. என் சமாதியில் உன் காலடி படும்போது இதையெல்லாம் புரிந்து கொள்வாய். எப்போதும் என்னை நினைத்துக்கொள். உனக்கானது நிச்சயமாக நல்லது நடக்கும் என் செல்லமே. அதேபோல்தான் வாழ்க்கையில் எல்லோருக்கும் எல்லா விஷயங்களிலும் தடங்கல்கள், தடைகள் என்று ஏதோ ஒன்று வரத்தான் செய்யும். அதுதான் வாழ்க்கை. அதை தாண்டி வருவதுதான் உன் மனதைரியம். நான் சொல்வது உனக்கு புரிகிறது அல்லவா? என்னால் முடியாது சாயப்பா என்று நீ நினைத்து அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கப் போகிறாய். அதற்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய் என் செல்லமே. என்னால் முடியும் என்று செய்து கொண்டு உன்னுடைய விடாமுய முயற்சியும் கடின உழைப்பும் உனக்கான வெற்றியை நிச்சயமாக அள்ளி தரும். உன் சந்தோஷத்தின் என் சந்தோஷம், உன் அழுகையில் என் கண்ணீரும் இருக்கிறது. நீ என் மேல் கோபப்படும் போது தாயின் உரிமையும் இருக்கும். ஆகவே உன்னுடைய வேண்டுதல்கள் உடனே நடக்க வேண்டும் என்று சிறு பிள்ளை போல் அடம் பிடிக்கிறாயே, அதில் எவ்வளவு நல்லது கெட்டது இருக்கின்றது என எனக்குத்தான் தெரியும்.
இவற்றையெல்லாம் புரிய வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நான் உன்மேல் கோபப்பட மாட்டேன். நிச்சயமாக உனக்கான நல்வழி காட்டுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு. என் செல்லப்பிள்ளையே, வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் என்னால் முடியும் என்று கூறும் தன்னம்பிக்கை என் செல்லப்பிள்ளை உன்னிடம் இருந்தால் தோல்விகள் கூட தோற்று போகும். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை அவர்களே வியக்கும்படி வாழச் செய்வேன். துன்பத்தின் போது மனமுடையாமல் நிதானமாக யோசிப்பவனே பலசாலி. உடல் வலிமையுடன் இருப்பவன் பலசாலி அல்ல. எந்த நேரத்தில் உனக்கு துன்பம் ஏற்படுகிறதோ அந்த நேரத்தில் உன் மனம் உடையாமல் நிதானமாக யோசித்து நல்லதொரு முடிவை எடுப்பவன்தான் பலசாலி, புத்திசாலி. நீ என்மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக நீ கேட்ட கோரிக்கைகளை உன் சாயப்பா நிச்சயமாக நிறைவேற்றி தரப்போகிறேன். இதோ உன் வீட்டில் விரைவில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. நீ விரும்பிய வேலை கிடைக்கும். உனக்கான பண கஷ்டங்கள் எல்லாம் தீரப்போகிறது. என் செல்லப்பிள்ளையே, நீ நோய் நொடி இல்லாமல் ஆனந்தமாக வாழப்போகிறாய். அதுதானே முக்கியம். கைகால் சுகத்தோடு வாழ்வதுதான் முக்கியம். பணம் இரண்டாவது பிரச்சனை. பணம் இருந்தால் மட்டும் நிம்மதி வந்துவிடாது. மன அமைதி வேண்டும். அதற்கெல்லாம் என்ன வேண்டும்? முதலில் நிதானம் வேண்டும். கோபம் இருக்கக்கூடாது. தன்னம்பிக்கை வேண்டும். பொறுமை வேண்டும். இவையெல்லாம் இருந்தால் உனக்கானது நிச்சயமாக எல்லாம் தலை தூங்க உன்னிடம் வந்து சேரும். உனக்கான புதிய விடியல் வந்துவிட்டது என் செல்லமே. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும் நாள் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு இரு. உன் உடல்நிலைகள் எல்லாம் சீராக இருக்கும். எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனக்கு எதுவும் இல்லை என்றுதான் நீ சொல்வார்கள். போய் சென்று பார், தைரியமாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்காது. உனக்கான வழியை காண்பித்து விட்டேன். சந்தோஷமாக செல் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, உன் மனதில் உன் நிம்மதி தொலைய காரணம் என்ன தெரியுமா? உன் மனதில் எப்போதும் ஏதாவது எண்ணங்களை புத்தியிலும் மனதிலும் அசை போட்டுக்கொண்டே இருக்கிறாய். அவை மெல்ல மெல்ல உன்னை அவை மெல்ல மெல்ல உன்னை ஆக்கிரமிப்பு செய்து உன் நிம்மதியை குலையச் செய்கிறது. இதோ உன் குண நலங்களில் ஒரு விஷயம் பாதிக்கிறது என்றால் அது உன்னை ஆளப்போகிறது தானே என்றுதானே அர்த்தம். அதை வெட்டி சாய்த்து விடு என் செல்லமே. நல்லதை நாம் தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். ஆனால் கெட்டது என தெரிந்ததை முதலில் கிள்ளி எறிந்து விடு.
அதை அடியோடு எடுத்து விட வேண்டும். உன்னையும் என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது. உன் அன்பின் மீதும் பக்தியின் மீதும் எந்த குறைபாடும் இல்லை என் செல்லமே. ஏனென்றால் என் செல்ல பிள்ளையின் பக்தி தூய்மையானது. குதர்க்கமான எண்ணங்கள் தான் உன்னை பதற வைத்து கலங்க வைக்கிறது. அதை நிச்சயம் உன்னிடத்தில் இருந்து வெளியேற்றி விடுவேன், கவலைப்படாதே. அப்படி அது உன்னை பதற வைக்கிறது என்றால் ஒரு நிமிடம் சாயப்பா என்னையும் என்னை சுற்றி உள்ளவர்களையும் நிம்மதியாக வாழ வைத்து அருள் புரியுங்கள் என்று நினைத்து கொண்டால் அமைதியாக அந்த குதர்க்கம் உன்னை விட்டு அகன்று போகும். அல்லது அந்த நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல், ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று என்னுடைய நாமத்தை சொல்லிப்பார். அந்த நேரத்தில் உனக்கான பதற்றங்கள் எல்லாம் அகன்று உன் மனம் தெளிவடைந்து ஒரு நல்ல நிலையில் நீ வந்து விடுவாய். மகிழ்ச்சியாக இரு என் செல்லமே. சின்ன சின்ன தருணங்களை கூட அழகாக்கு. சுற்றியுள்ளவர்களை சிரிக்கவை, புன்னகைக்கவை, உதவி செய், அன்பை உருவாக்கு, சமாதானம் செய். நீ நேசிப்பவர்களை நேசத்தை சொல். எந்த கவலையும் எதையும் மாற்றப்போவதில்லை. நீ எப்போது நிமிர்ந்தே நடக்க பழகிக்கொள். சற்று குனிந்து நடந்தால் இந்த சமூகம் உன் முதுகில் ஏறி குதிரை சவாரியை செய்துவிடும். ஆகவே மன நிம்மதியுடன் வாழ மாற்றக்கூடியதை மாற்றிவிடு, மாற்ற முடியாததை ஏற்றுக்கொண்டு விடு. ஆகவே உதாசீனங்களை எதிர்க்காமல் ஏற்றுக்கொள். உறவுகள் எல்லாம் இரண்டு வகைதான். ஒன்று அன்பை தரும், இன்னொன்று அனுபவத்தை தரும். நான் சொல்வது சரிதானே? ஆகவே நீ அமைதியாக வாழ விரும்பினால் நீ பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதே. தனக்கே வலித்தாலும் தன்னை சேர்ந்தவர்களுக்கு வலிக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான அன்பு. ஆகவே வாழ்க்கையில் நீ அழகாக நிம்மதியாக வாழ நினைப்பதை விடு விட மறந்துவிடு. மறதியும் மிக மிக அவசியம் என்பதை புரிந்து கொள். ஆகவே உனக்கானது நாளை காலை நல்ல பொழுதாகத்தான் விடியப் போகிறது என் செல்லமே. இது நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். திடீர் திருப்பம் நிச்சயமாக வரும் என் செல்லமே நாளை காலை. ஆகவே இவற்றையெல்லாம் கேட்டு விட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.